காலம் கிரகங்கள் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் மதுரை வணக்கம் ஓம் சாய் காமாட்சி தேவி தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வணக்கம் நான் உங்கள் மதுரை ஜோதிடர் கை செல்வன் அதிர்ஷ்ட ஜாதகம் எப்படி இருக்கும் அதை யோக ஜாதகம் என்று கூறலாம் அப்ப அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம் எல்லோருமே அதிர்ஷத்தோடு வாழணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் எல்லோருக்கும் அது அமைவதில்லை நம்மளுடைய பூர்வ புண்ணிய அமைப்பின்படியே இந்த பிறவை அமைகிறது என்பது மறக்க முடியாத உண்மை அப்புறம் லக்க ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறபோது போது தெளிவாக நாலு பாயிண்ட் அண்ணா நம்ம பார்த்தலாம் தலைமை நாயகன் ஜாதகத்தில் லக்கணம் தாங்க அந்த லக்கணத்தில் சனி செவ்வாய் ராகு போன்ற பாவக்கிரகங்கள் அங்கே அமரக்கூடாது செவ்வாய் வந்து ஒரு கட்டுக்குட்பட்ட பாவக்கிரகம்னாலும் செவ்வாயினால் சில நன்மைகள் உண்டு ஆனால் சனி என்பது முழுக்க முழுக்க பாவக்கிரகம் லக்கணத்தில் சனி இருந்து விட்டாலே அதிர்ஷ்ட குறைபாடு என்று உறுதியாக நம்ம சொல்லலாம் சுவர் பார்த்து விட்டால் அது வேறுபாடு முதலில் அவயோகத்தைச் செய்து அதிர்ஷ்டமாக தன்மையை கொடுத்து பாதி வாழ்வுக்கு மேலே தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்போ முழுமையாக பிறந்தது முதல் அதிர்ஷ்டமாக இருக்கணும்னா லக்கணத்தில் சனியெலாம் இருக்கவே கூடாது அங்கே வந்து குரு சுக்கரன் வளர்பிறை சந்திரன் புதன் போன்ற கிரகங்கள் இருக்கணும் அப்புறம் அந்த லக்கண அதிபதி இருக்கார் பாருங்க அவரும் வந்து சனி செவ்வாயில் கூட சேரக்கூடாது அவங்களும் நல்ல ஒலிக்கிறகங்களான குருவால் பார்க்கப்படணும் சுக்கரனோடு இணைந்திருக்கலாம் புதனோடு சேரலாம் வளர்பிறை சந்திரனாக இருக்கணும் தேய்வரை சந்திரனாகாது அது வந்து சனிக்கு நிகரானவர் இருள் ஆகவே அப்படியே இருக்கக்கூடிய அமைப்புகளையும் ஐந்தாம் பாவம் என்பது நமது பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது நமது சிந்தனையை குறிக்கக்கூடியது தெய்வ அருளை குறிக்கக்கூடிய அமைப்பு பூர்வ புண்ணியம் அந்த ஸ்தானம் வந்து வலிமையாக இருந்து அந்த ஸ்தான அதிபதியும் சிறப்பாக இருக்கணும் அதே மாதிரி பாக்கியஸ்தானம் என்பது இந்த பூர்வ புண்ணியத்தின் வழியாக இந்த பிறவில் நமக்கு கிடைக்கக்கூடியவற்றை அதை அனுபவிக்கக்கூடிய தன்மையை அந்த ஒன்பதாம் இடம் தெரிவிக்கும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் அதிசயஸ்தானம் இறைவருள் ஸ்தானம் பிதூர் அதோட நம்மளுடைய முன்னோர்கள் தந்தை வகையாக இருக்க பாருங்கள் அவர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அந்த ஒன்பதாம் அதிபதியும் அந்த ஒன்பதாம் இடத்தை வந்து முதல்ல சனி சபாய் ராகு பார்க்கக்கூடாது அங்கே இருக்கக்கூடாதுன்னு கண்டிப்பாக எந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது அதிர்ஷ்டஸ்தானம்னால் ஒன்று ஐந்து ஒன்பது இதுதான் திரிகோணஸ்தானம்னு அர்த்தம் திரிகோணம்னா அது மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லுவாங்க அதிர்ஷ்டஸ்தானம்னு சொல்லுவாங்க யோகஸ்தானங்கள் இந்த ஸ்தானங்கள்லாம் சனி சவாய் ராகு இல்லாமல் ஒரு நல்ல சுபக்கிரகங்கள் அங்கே இருக்கணும் ஒன்றாம் இடத்துல லக்கணத்தில் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியத்தில் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சுபக்கிரகங்களாக இருக்கணும் தசாபுத்திகளும் நன்றாக வரணும் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் யோகா தசாபுத்திகள் இருக்கும் அந்த யோகா தசாபுத்தியும் வரிசையாக வரும் பொழுது ஏழரை சனி அஷ்டமச்சனிகள் ஊட வந்தாலும் பெரும் பாதிப்புகள் வராது சிறு தடங்கள் தான் வரும் அவங்க வந்து உரிய பருவத்தில் அனைத்தும் அடைந்து கல்வி திருமண அமைப்பு உரிய பருவத்தில் கரெக்டாக நடந்து அவங்களுடைய வாழ்க்கை சிறுமையாக இருக்கும் இதுதான் அதிர்ஷ்டமான அமைப்பு அப்போ ஊட லக்கணாதிபதி முதல்ல லக்கணத்தில் சனிக்கிரகம் இந்த மாதிரி இருந்து அப்புறம் வேளாண் பார்ப்பது ஐந்தாம் இடத்துல ஒரு பாவக்கிரகம் இருந்து மறுபடியும் வேளாண் பார்ப்பது ஒன்பதாம் இடத்துக்கு கிரகம் மறைவது இப்படிலாம் இருந்துச்சுன்னா அதிர்ஷ்டங்கள் சிறிது குறைபாடு இருக்கும் அந்த லக்கணத்தில் சனி ஒன் ஐந்தாம் இடத்தில் சனி ஒன்பதாம் இடத்துலையும் தனி ராக் இந்த மாதிரி அமைப்பு எந்த கிரகமும் பார்க்கலைன்னா அவங்க போராடிக்கிட்டே வாழக்கூடிய அமைப்பாக அதிர்ஷ்டம் சிறிதும் இல்லாத அமைப்பாக இருக்கும் அப்போ முழு யோக ஜாதகத்தில் ஒன்றாம் இடம் எனக்கூடிய லக்கணமும் ஐந்தாம் இடம் எனக்கூடிய புத்தி புத்திஸ்தானமும் ஒன்பதாம் இடம் எனக்கூடிய பாக்கியஸ்தானமும் சுப வலிமையோடு பாவக்கிரகங்கள் எதுவும் இல்லாமல் இருந்து தசாபுத்திகள் அடுத்தடுத்து நல்ல இருள் அமைப்பில்லாத தசாபுத்திகள் வரை இருக்கும் பொழுது அவங்க வாழ்க்கை முழுவதும் யோகமாக இருந்து சிறந்து வாழ்வார் என்பது ஜோதிட விதியாகும் நாளை வேறொரு பதிவில் சந்திப்போம்